Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு க்ரீம் கேக்கு செய்யலாங்க. அதுக்குண்டான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு. அது ஒரு இரநூத்தம்பது மில்லி ஒரு கப். அது இது எப்படி எடுக்கணுன்னா கத்தியை வச்சு தலையை தட்டி அந்த மாதிரி தாங்க எடுக்கணும். இது வந்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவில் ஒரு ரெண்டு டீஸ்பூனு நம்ம எடுத்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது பாருங்கள், அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இது போலயுமே தலையை தட்டி கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கணும். இது மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா கேக்கு நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்குங்க. இந்த பேக்கிங் பவுடர், இந்த மைதா மாவு, அதுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு சல்லடை வச்சு சலிச்சுக்கணும். நல்லா ரெண்டு மூணு தடவை வந்துட்டு சலிச்சுக்கணும். அப்போ தான் கேக் ரொம்பவே நல்லா வருங்க. ஒரு தடவை சலிச்சாலும் பத்தாது, ஒரு மூணு தடவை சலிச்சாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கேக்கு அந்த பேட்ரி வந்து அப்படியே லைட்டாக இருக்கும். முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு முட்டை நான் எடுத்துக்கிட்டேன். நான் நாலு முட்டை எடுத்துகிட்டு நான் வந்து சர்க்கரை பொடிச்சிக்கல. எந்த கப்பில் வந்து நான் மைதா மாவு எடுத்தேனோ அதே கப்பில் ஒரு முக்கால் கப்பு பொடிக்காத சர்க்கரை நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணுன்னா பவுட்ரு பண்ணி அது முழு கப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா மூணு பேட்சாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் நான் போட்டேன். இந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு தடவை போட்டு நல்லா பீட் பண்ணிக்கிட்டேன். நான் பீட்டர் வச்சுருந்ததுனால பீட் பண்ணிக்கிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா பொட்டோண்டு உப்பு, பிஞ்சு உப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் ஒரு மூடி ஊற்றிருக்கிறேன். நல்லா பீட் பண்ணணும். இது எப்படி இருக்கணும்னு, இந்த பேட்டர் எப்படி இருக்கணும்னா அது இப்போ எல்லோயிஷாக இருக்குது, மஞ்சளாக தெரியுது. அடுத்த செகண்ட் பேட்ச் நான் போட்டுட்ருக்கேன். எல்லோவாக லைட்டாக தெரியுது பாருங்கள், நல்லா ஒயிட்டாகவே வந்துடணும். இது தேர்டு பேட்சும் நான் போட்டேன். ஸோ ஒன் பை ஒன்னாக இங்கே பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லா ஃபோமிங்காக வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டர் ஷீட் வந்துட்டு இந்த பாக்ஸில் தான் நான் வைக்க போகிறேன். ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கும். அதில் தான் நான் எண்ணெயை தடவிட்டு பட்டர் ஷீட்டு நான் வச்சுட்டேன். நம்ம அடித்து வச்சுருக்க பேட்டரை நல்லா வந்து அழ ஊற்றிட்டு நல்லா ரெண்டு அடி அடிச்சுட்டு குச்சி வச்சு கிண்டி விட்டுடணும். இல்லைன்னா வந்து பபுள்ஸ் வந்து க்ரியேட் ஆகிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறமேட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் பிரியாணிலாம் செய்வோம்ல, அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த சருவத்தை அடியில் ஸ்டாண்ட் வைப்போம்ல, அதை தூக்கி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா ஹை ஹீட் வச்சுட்டு இந்த பேட்டரை உள்ளே வச்சு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்து சிம்மில் போட்டுருங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அடுப்பு வந்து சின்னதாக எரியுன்றதுனால ஒன் ஹவர் எடுத்துக்கிச்சு. அவங்கவுங்க அடுப்பை பொறுத்தது கொஞ்சம் டைமிங் கூட போகிறதெல்லாம். ஒரு குச்சி விட்டு பாருங்கள் வெந்துருச்சான்ட்டு. வெந்துருச்சுனாக்கா அந்த பேட்டரை நீங்கள் வெளியே எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறணுன்னு எடுக்கணும். எனக்கு கொஞ்சம் ஆசை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணுன்றதுக்காக நான் கொஞ்சம் சீக்கிரமே நான் எடுத்துட்டேன். மாஷால்லா ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. எதிர்பார்க்கலை இந்தளவுக்கு வரும்னு சொல்லிட்டு.
இதை நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடணுன்னாக்கா நீட்டாக வாங்கி சாப்பிட்டு போகலாம். ஆனால் நமக்கும் இதை செய்ய தெரியுது. நம்மளோட சொந்த முயற்சியில் இப்படி ஒரு விஷயம் செஞ்சு சாப்பிடும்போது அது நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லாவே வந்துருச்சு. நல்லா பஃபியாக நல்லா நல்ல ஹைட்டெல்லாம் கிடச்சிருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு டூ ஃபிஃப்டி மில்லி வந்து மைதா மாவு தான், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோக்கு மேலே. எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எந்த அளவு நீங்கள் வந்து எக்கு வந்துட்டு நல்லா பீட் பண்ணுறீங்களோ அப்போ தான் இந்த அந்த ஸ்பாஞ்சு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். மூணு லேயராக வந்துட்டு நான் வந்து ஸ்லைஸ் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப நேரம், கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. அதை எல்லாமே எடிட் பண்ணி எல்லாம் கரெக்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு சிக்ஸ் மினிட் ஆக்கி கொண்டு வந்திருக்கிறேன் நான். அடுத்து நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, கால் கப்பு சர்க்கரையை எடுத்து நம்ம மைதா மாவு எடுத்தோம்ல, டூ ஃபிஃப்டி மில்லி ஒரு அந்த கப்பு, அந்த கப்பு நிறையா தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு கலந்துட்டு மூணு லேயர்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விப்பிங் க்ரீம் வந்து வச்சு எல்லாத்தையும் ஃபில் பண்ணுங்கள். இந்த விப்பிங் க்ரீம் பார்த்திங்கன்னா நான் பவுட்ரு விப்பிங் க்ரீம் எடுத்தேன். அதுக்கு நூறு மில்லி பால் ஊற்ற சொன்னாங்க. அதில் பாதியாக நிப்பாட்டிட்டு அடித்தேன் பாருங்கள். ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. நான் ஒரு பக்கம் இழுத்தா அது ஒரு பக்கம் போகுது. லிக்விட் விப்பிங் க்ரீம் மாதிரி எனக்கு இல்லை. சரி ஓகே, பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து எப்படியோ கரெக்ட் பண்ணி வேலையை முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேக்கு இந்தளவுக்கு வந்திருக்குன்னு. நீங்களும் வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அம்மா வீட்டிலே கேக் செஞ்சு தந்தாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மிக்சிலேயும் அடித்து செய்யலாம். மிக்சியில் அடித்து செஞ்சால் ஒரு எக்ஸ்மெல் வந்துக்கிட்டே தான் இருக்கும் என்ன தான் இருந்தாலும். ஆனால் கேக்கு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஓவன் இல்லைனாலும் பரவாயில்ல, பீட்டர் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. பீட்டர் ஒன்றும் ரொம்ப விலையெல்லாம் வந்துடாது, ஒரு ஐநூறுரூவா தான். இப்போ நான் வச்சுருக்கிறதெல்லாம் ஐநூறுரூவா சம்திங் தான் வரும். அது இருக்கிறதுனால நல்லா இருக்குது. ஒரு சட்டுன்னு ஒரு கேக்கு செய்யணும் அப்படின்னாக்கா ஒரு எக்ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இதோட அவுட்புட்டு வந்துட்டு ரொம்ப இதாக வரல, ஏன்னா க்ரீமு பத்தலை, எதிர்பார்த்த அளவு க்ரீமு எனக்கு கைக்கு உடன்படலை. சரி இருக்கிறத வச்சு நான் கரெக்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.